கொண்டு வரலங்க. கிட்டத்தட்ட 8 மசோதாவை நிறைவேற்றிருக்காங்க. அதுல முத்தலாக் தடை சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம், சிறுபான்மையில் மாணவர்களின் கல்வி ஊக்கத்தொகை பறிப்பு, அதுக்கப்புறம் காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து, முஸ்லிம்களிடையே உணவு ஹலால் பிரச்சனை, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்டம், மகாராஷ்டிரா பாஜக ஆளும் மாநிலங்கள் போராடுற மக்களில் வீட்டுல வந்து புல்டோசர் வச்சு இடிப்பது, முஸ்லிம் பெண்கள் ஹிஜாப் அணியக்கூடாது என்று சொல்வது, தற்போது வாக்குப் திருத்த சட்டம். என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? நாளை ஆண்டுட்டா எல்லாமே பண்ணலாம், எல்லாமே பண்ணலாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களை மட்டும் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. எங்க தலைவர் சொன்ன மாதிரிதான். அதாவது நீங்க எங்க தலைவர்.